ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Divya win kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பூசணிக்காயில் ஜூஸ் எப்படி பண்ணி குடிக்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். டாக்டர் Sharmika Tharun இருக்காங்களே, அவங்களோட வீடியோவை பார்த்து இன்ஸ்பயர் ஆகிட்டு தான் நான் இதை ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஆனால் இதை ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் ஏகப்பட்ட சேஞ்சஸ் வந்து என் பாடியில் வந்து நான் கண்கூடாக பார்த்துட்ருக்கேன். ஸோ நீங்களுமே வந்து இதை ரெகுலராக ஒரு 48 டேஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா செம்ம பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு உண்டு. நான் இப்போ ஒரு பூசணிக்காய், வெண்பூசணின்னு கேட்டிங்கனாலே கடையில் கிடைக்கும். அதை கட் பண்ணிக்கிட்டேன். பாதி வந்து பொரியல் பண்ணிக்கலாம், பாதி வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஜூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பாதி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து என்ன பண்ணுங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதோடைய தோல் எல்லாமே சீவிடுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதில் இருக்கிற எல்லா மருத்துவ குணங்களும் நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் கேட்டிங்கனாலே உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஸோ இதில் வந்து நான் ஒரு 10 பெனிஃபிட்ஸ் என்னன்றதை இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ தோல் சீவிட்டு நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். உங்கள் பாடியில் வந்து பேட் கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வெயிட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இது காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இந்த ஜூஸை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும். Fibre rich, low calorie food. இதில் வந்து பிராணசக்தி ரொம்ப அதிகமாக இருக்கிறதால கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. பாடி டயர்ட்னஸ் எல்லாத்தையுமே இது வந்து சரி பண்ணிடும். அல்சருக்கு ஒரு பெஸ்ட் ரெமெடி. அதே மாதிரி வாய்ப்புண்ணையும் க்யூர் பண்ணும். Uterus related problem, PCOD, PCOS, fibroid இதெல்லாம் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக நீங்கள் 48 டேஸ் மார்னிங் எழுந்ததும் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா ஒரு செம்ம இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு இருக்கும். பிளட்டை பியூரிஃபை பண்ணும், ஹார்ட் டிசீஸ் வராமல் பார்த்துக்கும். அதே மாதிரி பாடி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுது. கிட்னி ரிலேட்டடாக இருக்க ப்ராப்ளம் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறம் உங்கள் பாடியை ஹைட்ரேட்டடாக வச்சுக்குது. கேன்சர் செல் கூட வராமல் பார்த்துக்குது. ஸ்கின்னை ரொம்ப பிரைட்டாக வச்சுக்கும். உங்களுக்கு ஸ்கின்ல வந்து உங்கள் ஸ்கின் ட்ரையாக இருந்தாலோ இல்லை அதில் வந்து டார்க் ஸ்பாட்ஸ் இருந்தாலோ எல்லாத்தையும் க்யூர் பண்ணுது. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் அதை மிக்சியில் போட்டு கட் பண்ணது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டேன். இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு, ஜூஸ் ஃபில்டர்னே உங்களுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, என்கிட்ட இல்லை, அதனால நான் நார்மல் ஃபில்டரில் வச்சு ஃபில்டர் பண்ணி நான் இதை எடுத்துக்கிட்டேன். அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து சால்ட்டு கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து பெப்பர் இருக்கு இல்லையா, பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து சைனஸ், வீசிங், ஆஸ்துமா இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதை எடுத்துக்கிறத நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். காலையில் எழுந்தோடனே நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் இதை நீங்கள் குடிக்கணும். அப்போ தான் வந்து அதோடைய பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு உடம்புல வந்து டைரெக்டாக கிடைக்கும். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் வேணும் அப்படின்னா சால்ட்டுக்கு பதிலாக லைட்டாக ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. பட் நான் ஆட் பண்ணல. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளரிக்காய் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த டேஸ்ட் இருக்கும் அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். ரொம்ப உங்களுக்கு கஷ்டமாலாம் இருக்காது இது குடிக்கிறதுக்கு. டேஸ்ட் வைஸ் ஓகேவாக தான் இருக்குது. ஸோ ரெகுலராக நீங்கள் ஒரு 48 டேஸ் குடிச்சிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு டயபெட்டிஸ் இருந்தால் கூட அது கண்ட்ரோல் பண்ணும், சுகர் ப்ராப்ளம். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். இது வந்து விலையும் ரொம்ப அதிகம் கிடையாது. நீங்கள் இதுக்காக அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் உங்கள் லைஃப் ஸ்டைலில் பண்ண போகிற ஒரு சின்ன சேஞ்சஸ் தான். மார்னிங் எழுந்து காஃபி, டீ, பூஸ்ட், ஹார்லிக்ஸ் இந்த மாதிரிலாம் குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு அமிர்தமாக நீங்கள் காலையில் குடிக்கணும். அப்போ தான் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து அது ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வரும்னு சொல்லிட்டு ஷர்மிகா சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.